எங்களுக்கு தெரியல, நானே பயந்து கொண்டா வந்தேன். நான் பயப்படா தனியாக தான் வந்தேன். போலீஸோட நிற்கிறேன், army யோட நிற்கிறேன்.
But those people were convicted, sir. After that,
எங்களுக்கு தெரியல, நானே பயந்து கொண்டா வந்தேன். நான் பயப்படா தனியாக தான் வந்தேன். போலீஸோட நிற்கிறேன், army யோட நிற்கிறேன்.
வேதனை பாடலை தூவிவிடு.
எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு எங்களுடைய மக்களுடைய கோரிக்கையை இந்த செம்மணி மனித படுகொலைகள் நிகழ்த்தப்பட்ட புதைகுழிகளில் இருந்து நீதி கேட்கின்ற எலும்புக்கூடுகளுடைய கோரிக்கைகளை எங்கள் வாயிலாக சமர்ப்பிக்கவிருக்கிறோம். அன்பானவர்களே, இதுவரை நீங்கள் காத்த அமைதியை இந்த போராட்டத்தின் நிறைவு வரை நீங்கள் காக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். மிக நீண்ட தூரத்தில் இருந்து வருகை தந்து இந்த நீதிக்கான குரலில் இணைந்திருக்கிற உங்களுடைய உணர்வு ரீதியான கோரிக்கைகள் இலங்கை அரசையும் தாண்டி உலக அரசுகள்.
சின்ன சின்ன ஆசைகளை கண்ணி சுமந்தோடி வந்து செம்மணியில் புதைந்ததேனம்மா. இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னதாரம்மா. சின்ன சின்ன ஆசைகளை கண்ணி சுமந்தோடி வந்து செம்மணியில் புதைந்ததேனம்மா. இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னதாரம்மா. நாய் கதற தாய் கதற நம்பி வந்த பேய் குதற நள்ளிரவில் நடந்ததென்னம்மா.
அந்த வாய்கள் திறந்தாலும் போது யார் அருகில் இருந்ததென்று சொல்லும் வாய்கள் இல்லை தானம்மா. நாய் கதற தாய் கதற நம்பி வந்த பேய் குதற நள்ளிரவில் நடந்ததென்னம்மா? அந்த வாய்கள் திறந்தாலும் போது யார் அருகில் இருந்ததென்று சொல்லும் வாய்கள் இல்லை தானம்மா. காலப்பெருவழியில் எங்கள் ஓலக்குரல் தமிழன் என்ற காரணத்தால் தொடர்வதேனம்மா? இது ஆள வந்தோர் அமைதி புறா ஆனதென உலகம் நம்பும் காலம் வரை eelam தானம்மா. காலப்பெருவழியில் எங்கள் ஓலக்குரல் தமிழன் என்ற வேதனை பாடலை தூவிவிடு. சின்ன சின்ன ஆசைகளை கண்ணி சுமந்தோடி வந்து செம்மணியில் புதைந்ததேனம்மா? இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னதாரம்மா.
சின்ன சின்ன ஆசைகளை கண்ணி சுமந்தோடி வந்து செம்மணியில் புதைந்ததேனம்மா? இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னதாரம்மா? நாய் கதற தாய் கதற நம்பி வந்த பேய் குதற நள்ளிரவில் நடந்ததென்னம்மா? அந்த வாய்கள் திறந்தாலும் போது யார் அருகில் இருந்ததென்று சொல்லும் வாய்கள் இல்லை தானம்மா. நாய் கதற தாய் கதற நம்பி வந்த பேய் குதற நள்ளிரவில் நடந்ததென்னம்மா? வாய்கள் திறந்தாலும் போது யார் அருகில் இருந்ததென்று சொல்லும் வாய்கள் இல்லை காலப்பெருவழியில் எங்கள் ஓலக்குரல் தமிழன் என்ற காரணத்தால் தொடர்வதேனம்மா? இது வாழ வந்தோர் அமைதி புறா ஆனதென உலகம் நம்பும் ஆனந்தமே.
வெற்றிக்கு உழைத்து எங்களோட ஆதரவு நல்கிய அனைத்து எங்களுடைய ஈழத்தமிழ் உறவுகளுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிப்பதோடு இந்த அணையா விளக்கினை நாங்கள் இந்த இடத்தில் நிரந்தரமாக வைப்பதற்கான ஒரு ஏற்பாடினை செய்திருக்கின்றோம். ஆதலினால் இதுவரைக்கும் எங்களோடு இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தந்த அனைத்து எங்களுடைய அன்புக்குரிய உறவுகளும் இருந்து அந்த இறுதி வைபவத்தினையும் எங்களுக்கு வெற்றியளிக்க செய்து அதன் பின்னர் இந்த போராட்டத்திலிருந்து விடைபெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்கள் தோழி கிருஷாந்திக்கு தோழர் ஆட்சி.
இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் நீதி கோரிக்கைகளை பெற்றுக்கொண்டு எங்கள் மத்தியில் இந்த மக்களினுடைய கோரிக்கைகளை, போராட்ட வடிவத்தை தான் நம்புவதாகவும் எங்களுடைய இந்த கோரிக்கைகளுக்கான பதிலை மிக விரைவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையூடாக பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை எடுப்பதாகவும் இந்த மக்கள் முன்னிலையில் உறுதியளித்து சென்றிருக்கிறார். தொடர்ந்து இந்த அணையா விளக்கினை நிரந்தரமாக நிலைப்படுத்தும் நிகழ்வு தொடர்ந்து இடம்பெறும். ஒரு நிமிடம் அமைதியாக இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் இந்த அணையா விளக்கை சூழ உங்களுடைய பிரசன்னத்தை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டத்தின்
வேதனை பாடலை தூவிவிடு. சின்ன சின்ன ஆசைகளை கண்ணி சுமந்தோடி வந்து செம்மணியில் புதைந்ததேனம்மா. இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னதாரம்மா. சின்ன சின்ன ஆசைகளை கண்ணி சுமந்தோடி வந்து செம்மணியில் புதைந்ததேனம்மா. இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னதாரம்மா. நாய் கதற தாய் கதற நம்பி பேய் குதற நள்ளிரவில் நடந்ததென்னம்மா? அந்த வாய்கள் திறந்தாலும் போது யார் அருகில் இருந்ததென்று சொல்லும் வாய்கள் இல்லை தானம்மா. நாய் கதற நாய் கதற நம்பி வந்த பேய் குதற நள்ளிரவில் நடந்ததென்னம்மா? அந்த வாய்கள் திறந்தாலும் போது யார் அருகில் இருந்ததென்று சொல்லும் வாய்கள் இல்லை தானம்மா. காலப்பெருவழியில் எங்கள் கோலக்குரல் தமிழன் என்ற காரணத்தால் தொடர்வதேனம்மா? இது ஆள வந்தோர் அமைதி புறா ஆனதென உலகம் நம்பும் காலம் வரை. வேதனை பாடலை தூவிவிடு.